ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. உம்முடைய அன்புக்காக சிநேகத்துக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. உம்முடைய இரக்கங்கள் கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. உம்முடைய அன்பினாலும் தயவினாலும் எங்கள் தாவே ஏழையடியார்களை நீர் மட்டுமாக பாதுகாத்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த நாளின் கடந்து போனதான ஒவ்வொரு வேளைகள் நிமிஷங்கள் எல்லாவற்றிலும் ஏழையடியாளோடு கூட இருந்து சுபத்திரமாக பாதுகாத்து இந்த இரவு வேளையை காண கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த வேளையிலே கூட எங்கள் பிதாவை ஆங்காங்கே காணப்பட்டதான ஏழையடியார்களை எங்கள் பிதாவை உம்முடைய திருசன்னிதானத்திலே ஒன்றாக கூடும்படியாக எங்கள் பிதாவை உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணும்படியாக இந்த வேலையை கட்டளையிட்டு அதன் மூலமாக நீர் கிரியை செய்து வருகிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருவருடைய வாஞ்சைகளையும் விருப்பங்களையும் நீர் அறிகிற தேவனாக நீர் காணப்படுகிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. தேவரீர் ஒருவர் தாமே எங்கள் பிதாவை ஜெபத்தை கேட்கிறவராக ஜீவனுள்ள தேவனாக நீர் காணப்படுவதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த வேளையிலும் கூட இளையடியால் ஒவ்வொருவரும் எங்கள் பிதாவை விசுவாசத்தோடு ஒரு மனதோடு எங்கள் பிதாவை தாங்கள் கேட்டுக்கொள்கிறதான காரியத்தை பெற்றுக்கொள்வோம் என்றதான விசுவாசத்தோடு ஒரு மனதோடு உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணத்தக்கதாகவும் எங்கள் பிதாவை ஒவ்வொருவரும் என்னென்ன விருப்பங்களோடு வாஞ்சைகளோடு கடந்து வந்தார்களோ அதற்கு அதிகமான நன்மைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டவர்களாக திரும்பச் செல்லத்தக்கதாகவும் நீர் கிரியை செய்யும்படியாகவும் எனக்கு வேண்டிக்கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரிக்கும் தாவே. சோர்வுகள் அசுவதிகள் நிர்விசாரங்கள் எல்லாவற்றுக்கும் நீங்களாக்கி தேவரீர் தாமே பாதுகாக்கும்படியாக எனக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரிக்கும் தாவே. உற்சாகத்தோடு உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரிக்கும் தாவே. சாட்சிகள் ஒவ்வொருடைய பாடுகள் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து கிரியை செய்யும்படியாக உம்மை வேண்டிக் கொள்ளும் தாவே. அப்பா அவர்களுடைய வேண்டுதல் விண்ணப்பங்கள் தேக ஜீவங்களை கூட எங்கள் பிதாவே தேவரீர் தாமே நினைவு கூர்ந்து கிரியை செய்யும்படியாக உம்மை வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரிக்கும் தாவே. ஒவ்வொருவரும் உம்முடைய ஆசீர்வாதங்களையும் உம்முடைய விடுதலைகளையும் எங்கள் பிதாவை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீர் கிரியை செய்யும்படியாக உம்மை வேண்டிக் கொள்ளும் தாவே. நேரலையின் மூலமாக கலந்து கொண்டு காணப்படுகிறதா நம்முடைய பிள்ளைகளும் கூட எங்கள் பிதாவை என்னென்ன வாஞ்சைகள் விருப்பங்களோடு காணப்படுகிறார்களோ அதற்கு அதிகமான விடுதலைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரிக்கும் தாவே. நோய்கள் வியாதியிலிருந்து விடுதலையாக்கப்படத்தக்கதாகவும் எங்கள் பிதாவே உம்முடைய ஆசீர்வாதங்கள் நன்மைகளை அடைந்து கொள்ளத்தக்கதாகவும் உம்முடைய இரட்சிப்பின் கிரியைகளை தேவரீர் தாமே நடப்பிக்கும்படியாக உம்மை வேண்டிக் கொள்ளும் தாவே. அப்பாவுதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கும் தாவே. இந்த காத்திருப்பு ஆராதனையின் எங்கள் பிதாவே ஆரம்ப பாகம் முதல் முடிவு பாகம் வரைக்கும் உம்முடைய கிருபையும் பிரசன்னமும் எல்லா காணப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை வேண்டிக் கொள்ளும் தாவே. எல்லா காரியத்திலும் தேவர் தாமே கூட இருந்தாலும் பொறுப்பேற்று நடத்தியெல்லாம் குறைகள் குற்றம் தப்பிதங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தலும் கிருபைக்குள் மறைத்தலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிருந்த மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கிறேன்.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இங்கே வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தேவனிடத்தில் சேருகிறதான யாவரும் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் அப்படிப்பட்டதான அந்த விசுவாசத்தோடு அவரை நோக்கி கேட்க வேண்டும், கூப்பிட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த விடுதலை அவர்களுக்கு உண்டாகிறது என்பதான அந்த காரியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நாமும் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த விடுதலைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்படியாக கடந்து வந்தவர்களாக காணப்படுகிறோம். நாமும் அப்படிப்பட்டதான ஒரு விசுவாசத்தோடு அவரை நோக்கி வேண்டுதல் பண்ண வேண்டியது, விண்ணப்பம் பண்ண வேண்டியது அவசியமான காரியமாக காணப்படுகிறது. அப்படிப்பட்டதான அந்த விசுவாசம் உண்டாயிருந்தால் மாத்திரமே நாம் கேட்டுக்கொள்கிறதான காரியம் நமக்கு கிடைக்கிறதாக காணப்படுகிறது. எப்படிப்பட்டதான அந்த விடுதலையானாலும் நமக்கு கிடைக்கிறதாக காணப்படுகிறது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கேட்டுக்கொள்கிறோம், நாம் விண்ணப்பம் பண்ணுகிறோம். அநேகர் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? ஜெபம் பண்ணுகிறார்கள், விண்ணப்பம் பண்ணுகிறார்கள். தாங்கள் விண்ணப்பம் பண்ணுகிறதான அந்த காரியம் தங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்றதான அந்த உறுதியும் நம்பிக்கையும் இல்லாதவர்களாக விண்ணப்பம் பண்ணிக்கொண்டே காணப்படுகிறார்கள். அது எதனாலே அப்படி விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாக காணப்படுகிறார்கள்? தாங்கள் விண்ணப்பம் பண்ணுகிறதான அந்த தேவன் யார் என்றதான அறிவில்லாமையினாலே அப்படிப்பட்டதான நிலைமையிலே ஜனங்கள் காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். விண்ணப்பம் பண்ணுகிறார்கள், தங்களுக்கு கொடுக்கப்படுகிறதான அந்த நேரங்களிலே எல்லாம் விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாக காணப்படுகிறார்கள், ஜெபம் பண்ணுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் அவர் யார் என்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறவர் என்றும் அப்படிப்பட்டதான அந்த விசுவாசம் இல்லாததான அனுபவத்தோடு ஜெபம் பண்ணிக்கொண்டே காணப்படுகிறார்கள். அவர் நிச்சயமாக தருவார், நம்முடைய ஜெபத்தை கேட்டுக்கொண்டே அவர் காணப்படுகிறார் என்றதான விசுவாசம் அவர்களுக்கு காணப்படுகிறதில்லை. அவரை காணாததினாலே, அவரை கண்டு அறிந்திருக்கிறவர்களாக காணப்படாததினாலே அவ்விதமான அவிசுவாசம் உடையவர்களாக அந்த நம்பிக்கை அற்றதான அனுபவத்தோடு காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். தங்களுடைய காரியங்களை அறிக்கை பண்ணிக்கொண்டே காணப்படுகிறார்கள். ஆனால் அதை யாரிடத்திலே அறிக்கை பண்ணுகிறோம் என்றதான அந்த காரியத்தை குறித்தோ அறிவில்லாமையினாலே அப்படிப்பட்டதான விசுவாசமற்றதான நிலைமையிலே அறிக்கை பண்ணுகிறவர்களாக காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். தோமா அப்போஸ்தலரை குறித்து அந்த காரியத்தை சொல்லும்போது கர்த்தராகிய JESUS CHRIST இந்த உலகத்திலே காணப்பட்டதான நாட்களிலே அவர் உயிர் தெழுந்த பின்பு அவர் என்ன சொல்லுகிறவராக காணப்படுகிறார்? நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், ஆனால் காணாமல் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்பதாக அங்கே சொல்லுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். நாம் அப்படிப்பட்டதான ஒரு விசுவாசம் உடையவர்களாக காணப்பட வேண்டும். அங்கே கண்டு விசுவாசித்ததான் அந்த தேவன் எப்படிப்பட்டவராக அப்படியே இருக்கிறவராக இருந்து கொண்டே காணப்படுகிறார். மரித்தார், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவராக அங்கே அந்த அப்போஸ்தலர் சந்தேகப்பட்டதான அந்த நேரத்திலும் கூட அங்கே காண்பித்தவராக, நான் கண்டால்தான் விசுவாசிப்பேன் என்பதாக சொன்னதான அந்த அப்போஸ்தலருக்கு அங்கே வெளிப்பட்டவராக, தன்னை இருக்கிறவராக அங்கே காண்பித்தார். அவர் அப்படியே இருந்து கொண்டே காணப்படுகிறார். இந்நாட்களிலும் நாம் கூப்பிடுகிறதான நம்முடைய விண்ணப்பத்தை அவர் செவி கொடுக்கிறவராக காணப்பட்டு கொண்டே இருக்கிறார். நம்ம ஒவ்வொருவரையும் அவர் காண்கிறவரும் அறிகிறவருமாக, நம்ம மத்தியிலே அவர் கிரியை செய்கிறவராக, நம்ம மத்தியிலே அசைவாடுகிறவராக அவர் காணப்பட்டு கொண்டே இருக்கிறார். ஆனால் நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? அவரை காணாதவர்களாக காணப்படுகிறோம். அப்படி காணாதவர்களாக நாம் காணப்பட்டாலும் நம்மை அவர் காண்கிறவராக காணப்படுகிறார், நம்முடைய வேண்டுதலை அவர் கேட்கிறவராக காணப்படுகிறார் என்றதான விசுவாசத்தோடு நம்முடைய ஜெபத்தை ஏறெடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அவர் ஒவ்வொருவருடைய ஜெபத்தையும் அவர் கேட்கிறவராகவே காணப்படும். எதை குறித்து நாம் விண்ணப்பம் பண்ணினாலும், எதை அவரிடத்திலே கேட்டாலும் அது அவருடைய செவிகளிலே அது போய் எட்டுகிறதாக தான் காணப்படுகிறது. அதை கேட்கிறவராக தான் காணப்படுகிறார். ஆனால் அந்த ஆசீர்வாதம் அவர்களுடைய சித்தத்தின்படியே ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிறவராக காணப்படுகிறார். 1 யோவான் 5வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசியுங்கள். 1 யோவான் 5வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசியுங்கள்.
நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம்.
நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோம் ஆனால் என்பதாக சொல்லப்படுகிறது. நாம் எதை கேட்டாலும் அது அவருடைய செவிகளிலே அது எட்டுகிறதாக காணப்படுகிறது. எந்த காரியத்தை குறித்து நாம் கேட்கிறோமோ, எந்த காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணுகிறோமோ, வேண்டுதல் பண்ணுகிறோமோ, அந்த காரியம் தேவனுடைய செவிகளிலே அது எட்டுகிறதாக காணப்படுகிறது. அது குறித்ததான அறிவுதான் நமக்கு காணப்படாமல் காணப்படுகிறதுனாலே தான் நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம். அந்த நம்பிக்கையும் விசுவாசமும் இல்லாததான அனுபவத்தோடு நாம் எதற்காக விண்ணப்பம் பண்ணுகிறோமே, யாரிடம் விண்ணப்பம் பண்ணுகிறோம் என்றதான அந்த நிலைமையே இல்லாமல் கடமைக்காக நாம் நம்முடைய காரியங்களை அப்படியே அறிவித்து கொண்டே காணப்படுகிறவர்களாக காணப்படுகிறோம். ஆனாலும் அதற்கேற்றதான விடுதலைகளை நாம் சரியாக பெற்றுக்கொள்ளாதான அனுபவத்தோடு காணப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அது அப்படிப்பட்டதான ஒரு விசுவாசம் அவரிடத்திலே காணப்படாததினாலே தான் அவர் அவரிடத்திலே அப்படிப்பட்டதான ஒரு விசுவாசம், அவர் தன்னை காண்கிறவராக காணப்படுகிறார், தன்னுடைய ஜெபத்தை அவர் கேட்கிறவராக காணப்படுகிறார், நான் கூப்பிடுகிறதான அந்த காரியத்தை நிச்சயம் அவர் தர வல்லவராக காணப்படுகிறார். ஆனாலும் அவருடைய சித்தத்தின்படியே அதை கொடுக்கிறவராக காணப்படுகிறார். முந்தின வசனத்தை வாசியுங்கள்.
நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதை அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம்.
அவர் அவருடைய சித்தத்தின்படி எதை நாம் கேட்டாலும் நமக்கு செவி கொடுக்கிறவராக காணப்படுகிறார். அவருடைய சித்தத்தின்படி நாம் என்ன செய்கிறவர்களாக காணப்படுகிறோம்? நம்முடைய விருப்பத்தை, நாம் இப்படி நடந்தால் நல்லா இருக்கும், இப்படி இது கிடைத்தால் நல்லா இருக்கும், இப்பொழுது இது கிடைத்தால் நல்லா இருக்கும் என்றதான நம்முடைய விருப்பத்தின்படி, நம்முடைய வாஞ்சியின்படி இப்பொழுது கிடைக்க வேண்டும் என்பதாக அந்த விருப்பத்தின்படியே நம்முடைய விருப்பங்களை அறிவிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். நம்முடைய எதிர்பார்ப்புகளை அறிவிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். நமக்கு மாற வேண்டியதான காரியங்களை அறிவிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். ஆனால் தேவன் ஒரு தீர்மானத்தை ஒவ்வொருவர் மத்தியிலும் அவர் வைத்திருக்கிறவராக காணப்படுகிறார். அதன்படியே தான் அவர் கொடுக்கிறவராக காணப்படுகிறார். அவருடைய சித்தத்தின்படியே தான் கொடுக்கிறவராக காணப்படுகிறார். நாம் நம்முடைய சித்தத்தின்படியும் நம்முடைய விருப்பத்தின்படியும் கேட்டாலும் அவர் ஒரு தீர்மானத்தை ஒவ்வொருவர் மத்தியிலும் வைத்திருக்கிறவராக காணப்படுகிறார். அதன்படியே தான் அவர் கொடுக்கிறவராக காணப்படுகிறார். எப்பொழுது கொடுக்க வேண்டும், எந்த சூழ்நிலையில் கொடுக்க வேண்டும், எப்படிப்பட்டதான விண்ணப்பம் பண்ணும்போது அதை கொடுக்க வேண்டும் என்பதான எல்லா காரியத்தையும் அவர் அறிந்திருக்கிறவராக காணப்படுகிறார். ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் இருதயத்தின் ஆழங்களையும் ஒவ்வொருடைய வாஞ்சைகளையும் ஒவ்வொருடைய விருப்பங்களையும் அவர் அறிந்து கொண்டே காணப்படுகிறார். எந்த ஒரு மனுஷனாலும் தாங்கள் சந்தோஷமான காரியங்களை அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய விருப்பமாக காணப்படுகிறது. அவர்களுடைய விருப்பத்தின்படியே கேட்கிறவர்களாக காணப்படுகிறார். எப்பொழுதானாலும் நாம் உலக பிரகாரமாக பார்க்கும்போதானாலும் ஒரு பெரிய மலையை ஏறி கடக்க வேண்டுமானால் நாம் அதை கொஞ்சம் ஏறின உடனே நமக்கு என்ன தோன்றுகிறதாக, இனி ஒரு சமாதானமான ஒரு இரக்கமான ஒரு இடம் வராதா என்பதாக தான் நாம் விரும்புகிறவர்களாக காணப்படுகிறோம். ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டு பெரிதான ஒரு மலையை ஏறுகிறோமோ, கொஞ்சமாக ஏறி அதற்கேற்றதான ஒரு இரக்கம் வந்தால் அது எவ்வளோ ஏறினமோ அதற்கு ஏற்றதான ஒரு இரக்கம்தான், அதற்கு ஏற்றதான லகுவான ஒரு இடம்தான் அதிலே வருகிறதாக காணப்படுகிறது. இன்னும் அதிகமாக கஷ்டப்பட்டு இன்னும் அதிகமாக ஏறும்போது என்ன உண்டாகிறதா காணப்படுகிறது. அந்த எவ்வளவோ ஏறுகிறோமோ அதற்கேற்றதான ஒரு இரக்கமான ஒரு இடம் அங்கே வருகிறதாக காணப்படுகிறது. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் எப்படிப்பட்டதாக அவர் நாம் கேட்டுக்கொண்டாலும் நாம் இப்பொழுது கிடைக்க வேண்டும், இப்பொழுது அந்த ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும், இப்பொழுது அந்த விடுதலை கிடைக்க வேண்டும் என்பதாக நாம் கேட்டுக்கொண்டாலும் அது பூர்ணமான அந்த சந்தோஷம் நிறைவாக நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக அது எவ்வளோ கஷ்டப்படுகிறோமோ அதற்கேற்றவாறு அதன் பிறகான அந்த சந்தோஷமும் அந்த மனமகிழ்ச்சியும் அவர் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும்போது அப்படிப்பட்டதான ஒரு ஆசீர்வாதத்தை அங்கே கட்டளையிடுகிறவராக காணப்படுகிறார். அப்படிப்பட்டதான ஒரு கஷ்டத்தை அனுபவிக்காவிட்டால் எப்படியாக நாம் அந்த சந்தோஷத்தை அதை அறிந்து கொள்ள முடியும், உணர்ந்து கொள்ள முடியும்? எவ்வளோ கஷ்டப்படுகிறோமோ அவ்வளோவுக்காக தான் நாம் அந்த ஆசீர்வாதத்தை குறித்ததான சந்தோஷம் நமக்கு உண்டாயிருக்கிறதாக காணப்படுகிறது. வேதத்திலே கூட நாம் வாசிக்கும் போது 38 வருஷமாய் வியாதியாக இருந்தவர்கள் சுஸ்தமாக்கப்பட்டார்கள், 12 வருஷமாய் வியாதியாக இருந்தவர்கள் சுஸ்தமாக்கப்பட்டார்கள் என்பதை குறித்தெல்லாம் நாம் வாசிக்கிறவர்களாக காணப்படுகிறது. இன்னும் அநேகமான காரியங்கள் காணப்படுகிறது. அவர்கள் அவ்வளோ காலம் காத்திருந்ததினாலே தான் அவர்களுடைய காத்திருக்குதல் அந்த அங்கே நாம் புரிந்து கொள்ள முடிகிறதாக காணப்படுகிறது. அவர்கள் அவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டதினாலே தான் அந்த ஒரு 38 வருஷமாக இருந்து விடுதலை பெற்றார்கள். 38 வருஷம் கஷ்டப்பட்டார்கள், அதற்கேற்றதான விடுதலை பெற்றுக்கொண்டார்கள் என்றதான காரியத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்படியே தேவன் ஒவ்வொருவர் மீதும் ஒவ்வொரு சித்தத்தையும் தீர்மானத்தையும் வைத்திருக்கிறவராக காணப்படுகிறார். நாம் உடனடியாக அது கிடைக்க வேண்டும், உடனடியாக அந்த ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்பதாக விரும்புகிறவர்களாக காணப்படுகிறார். ஆனாலும் தேவன் ஒவ்வொருவர் மத்தியிலும் ஒவ்வொரு தீர்மானத்தையும் சித்தத்தையும் அவர் வைத்திருக்கிறவராக காணப்படுகிறார். அநேகர் இந்த நாட்களிலும் கூட எப்படிப்பட்டவர்களாக தங்களுடைய நோய்கள் நீங்கும்படியாக, இன்னும் பரிசுத்தாவின் அபிஷேகம் கிடைக்கும்படியாக இப்படிப்பட்டதான காரியங்களுக்காக பிரயாசப்படுகிறவர்களாக காணப்படுகிறோம். ஆனாலும் அது கிடைக்காத பொழுதோ அந்த இடத்திலே சோர்ந்து போகக்கூடாது. எப்படிப்பட்டவர்களாக விசுவாசத்தோடு வாஞ்சியோடு இன்னும் அதிகமான வாஞ்சியோடும் விருப்பத்தோடும் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாக வேண்டுதல் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். நம்முடைய வேண்டுதல் எல்லாம் நாம் வேண்டுதல் பண்ணுகிறதற்கு முன்னதாகவே அவர் அறிகிறவராக காணப்படுகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் கேட்கிறதற்கும் முன்னதாகவே இவர்கள் இதை தான் கேட்கப் போகிறார்கள். அப்படியெல்லாம் நம்முடைய வாஞ்சையும் விருப்பமும் நாம் கேட்கிறதற்கு முன்னதாகவே அவர் அறிகிறவராக காணப்படுகிறார். இதை தான் கேட்கப் போகிறார்கள், இதுதான் அவர்களுக்கு வேண்டியதாக காணப்படுகிறது என்று. ஆனாலும் அப்படி அவர் முன்னதாகவே அறிந்திருந்தவராக காணப்பட்டாலும் என்ன செய்கிறவராக காணப்படுகிறார்? நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும், நாம் வாஞ்சையோடு விருப்பத்தோடு கேட்டுக்கொள்ள வேண்டும் என்பதை அவர் விரும்புகிறவராக காணப்படுகிறார். அதற்கென்று எவ்வளோ பிரயாசப்படுகிறோம் என்பதையும் அவர் கண்ணோக்கி பார்க்கிறவராக காணப்படுகிறார். அப்படிதான் பார்த்து ஒவ்வொருவருக்கும் விடுதலையும் ஆசீர்வாதங்களையும் கட்டளையிடுகிறவராக காணப்படுகிறார். நாம் ஒரு பொருள் நமக்கு எளிதாக அது கிடைக்கும் போது அது எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது, அதை குறித்ததான அந்த உணர்வு இல்லாததான நிலைமையிலே காணப்படுகிறது. அது எவ்வளோ மதிப்புக்குரியதான ஒரு காரியம் என்பதை குறித்ததான அந்த உணர்வு இல்லாமல் காணப்படுகிறது. இன்னும் அதிக பிரயாசப்படும் போது, அதிக கஷ்டப்படும் போது, விலையுயர்ந்ததான ஒரு பொருளை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அதற்கு நாம் ஒரு நாள் 2 நாள் கஷ்டப்பட்டால் அதனுடைய அந்த வருமானத்தினாலே அதை பெற்றுக்கொள்ள முடிகிறதில்லை. இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக கஷ்டப்படும் போதுதான் அது கிடைக்க பெற்றுக்கொள்ள முடிகிறதாக காணப்படுகிறது. அதே போலதான் நாம் விலையுயர்ந்ததான ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இன்னும் அதிகமாக அதிகமாக பிரயாசப்படும் போது அது எப்படிப்பட்டதாக, இன்னும் இவ்வளோ மதிப்புக்குரியதான ஒரு காரியம், இவ்வளோ விலை மதிக்க முடியாததான ஒரு காரியம் என்றதான ஒரு இவ்வளோ கஷ்டப்பட்டு நாம் பெற்றுக்கொண்டது என்னதான ஒரு காரியம் நமக்கு உணர்வு இருக்கிறதாக காணப்படுகிறது. அதை குறித்ததான பயமும் நடுக்கமும் நம்மிடத்திலே காணப்படுகிறது. மற்றபடியாக காணப்படும் போது அதனாலே ஒரு நிர்விசாரமான ஒரு நிலைமையே காணப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதை குறித்ததான மதிப்பை அவர்கள் அறிந்து கொள்ள முடிகிறதில்லை. அதற்காக கர்த்தராகிய JESUS CHRIST தம்முடைய ஆசீர்வாதங்களை, தேவன் தம்முடைய ஆசீர்வாதங்களை கொடுக்கவும் அவர் ஒவ்வொரு சித்தத்தையும் தீர்மானத்தையும் வைத்திருக்கிறவராகவும் அதன்படியே அவர் கொடுக்கிறவராக காணப்படுகிறார். ஆனாலும் ஒவ்வொருவருக்கும் அவர் நிச்சயமாக கொடுக்கிறவராகவே காணப்படுகிறார். விசுவாசத்தினாலே நாம் கேட்டுக்கொள்ளும் போது எதையானாலும், நோயிலிருந்து விடுதலை ஆனாலும் சரி, இன்னும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை ஆனாலும் சரி, இவ்விதமாக நாம் கேட்டுக்கொள்கிறதான எந்த காரியத்தை ஆனாலும் அவர் கொடுக்கிறவராகவே காணப்பட்டு கொண்டே இருக்கிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 48வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கேயும் ஒரு ஸ்திரீ விடுதலை பெற்றதான ஒரு காரியத்தை குறித்து சொல்லப்படுகிறது. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடே போ என்பதாக கர்த்தராகிய JESUS CHRIST சொல்லுகிறவராக காணப்படுகிறார். வாசிங்கள்.
அவர் அவளை பார்த்து, மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது,
அவர் அவளை பார்த்து, மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடே போ என்பதாக சொல்லுகிறவராக காணப்படுகிறார்.
சமாதானத்தோட போ என்றார்.
இது 12 வருஷமாக இன்னும் அதிகமாக வைத்தியர்களுக்கு செலவு பண்ணியும் இவ்விதமாக பலவிதமாக கஷ்டப்பட்டும் கிடைக்காதான ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு விடுதலையை, நோயிலிருந்து விடுதலையும் அந்த கர்த்தராகிய JESUS CHRIST வை விசுவாசித்து அந்த ஸ்திரீயானவள் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக காணப்படுகிறார். அங்கே கர்த்தராகிய JESUS CHRIST என்ன சொல்லுகிறவர்களாக காணப்படுகிறார்? உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, திடன்கொள், சமாதானத்தோட ரட்சித்தது, சமாதானத்தோட போ என்பதாக சொல்லுகிறவராக காணப்படுகிறார். அங்கே ரட்சிப்பையும் சமாதானத்தையும் கட்டளையிடுகிறவராக காணப்படுகிறார். நாமும் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? ரட்சிக்கப்படாத வரைக்கும் எப்படிப்பட்டவர்களாக, அந்த மெய்யான சமாதானத்தை அனுபவிக்காதவர்களாகவே காணப்பட்டு கொண்டே இருக்கிறோம். பாவத்தினாலே ஒரு மனுஷனுக்கு நெருக்கம் உண்டாகி கொண்டே காணப்படுகிறது. அவர்கள் எப்படிப்பட்டதான நிலைமையிலே உலக பிரகாரமான எந்த காரியத்தை அவர்கள் அனுபவித்தாலும் உள்ளரங்கமாக அவருடைய இருதயத்திலே அவருடைய பாவத்தினுடைய பாரம் அவர்களை அழுத்தி கொண்டே காணப்படுகிறதுனாலே அதனாலே சமாதானமற்றதான ஒரு நிலைமையே உண்டாகி கொண்டே காணப்படுகிறது. அந்த நிலைமையை அவர்கள் ஒரு காரியத்தை அனுபவிக்கும் போது, அது கிடைக்காத போது, எல்லாம் சந்தோஷத்தோடு கிடைக்கும் போது அதிலே அவர்களாலே அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடிகிறது, தாங்கிக் கொள்ள முடிகிறது. அதற்கு மாறாக ஒரு காரியம் வரும்போது அங்கே என்ன உண்டாகிறதாக காணப்படுகிறது? அவர்களுக்கு சமாதானமற்றதான ஒரு நிலைமை உண்டாகிறது. உலக பிரகாரமான சமாதானம், அது உலக பிரகாரமான அந்த சமாதானமே அந்த எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கிறதான அந்த நிலைமை இருந்தால் மாத்திரம்தான் அவர்களாலே சமாதானமாக இருக்க முடிகிறது. அதற்கு மாறான காரியங்கள் வரும்பொழுது அவர்களாலே அதை ஜீரணிக்க முடியாதான ஒரு நிலைமையே உண்டாகிறதாக காணப்படுகிறது. சமாதான கேடான ஒரு நிலைமையே உண்டாகிறதாக காணப்படுகிறது. அவர்கள் இருதயத்தில் காணப்படுகிறதான அந்த பாவத்தின் பாரம் எல்லாம் அவர்களை நெருக்கிறதான அனுபவத்தோடு கோபம், மூர்க்கம் இப்படிப்பட்டதான குணங்கள் வெளிப்படுகிறதாக காணப்படுகிறது. இதெல்லாம் சமாதானமற்றதான நிலைமையிலே உண்டாகிறதாக காணப்படுகிறது. கர்த்தராகிய JESUS CHRIST ஒருவரை சந்திக்கும் போது, ரட்சிக்கும் போது, விடுவிக்கும் போது அது எப்படிப்பட்டதான அனுபவம் உண்டாகிறது? அது சமாதானத்துக்கு ஏற்றதான ஒரு நிலைமையை உண்டு பண்ணுகிறதாக காணப்படுகிறது. எப்பேற்பட்டதான நிலைமையிலே காணப்பட்டாலும் கர்த்தராகிய JESUS CHRIST அவருடைய ஜெபத்தை கேட்டு, அவருடைய விண்ணப்பத்தை கேட்டு இப்படிப்பட்டதான ரட்சிப்பையும் விடுதலையும் ஆசீர்வாதங்களையும் அவர் கட்டளையிடுகிறவராக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார். அநேகர் என்ன நினைக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள்? நாம் இவ்விதமாக பாவிகளாக காணப்படுகிறோமே, இவ்வளோ பாவத்தை செய்தவர்களாக காணப்படுகிறோம், இவ்வளோ ஆண்டவருக்கு விரோதமான குற்றங்களை செய்தவர்களாக காணப்படுகிறோமே, அதனாலே தேவன் நம்மை வெறுக்கிறவராக இருப்பார், நம்முடைய வேண்டுதல் கேட்கப்படாமல் காணப்படும் என்றதான நிலைமையிலே காணப்பட்டு கொண்டே இருப்பார்கள். ஆனாலும் கர்த்தராகிய JESUS CHRIST தம்முடைய தன்மை இந்த உலகத்திலே இருக்கும்போதே அவர் வெளிப்படுத்துகிறவராக காணப்படுகிறார். அவர் இந்த உலகத்திலே மனுஷனாக இருந்ததான அந்த நாட்களிலே அவரை நோக்கி அந்த லேகியோன் பிசாசு, அநேகமான பிசாசுகள் பிடித்ததான ஒரு மனுஷன் அவருக்கு எதிர்பட்டான். அந்த வேளையிலே கூட அவர் அந்த பிசாசுகளை அழித்து போடுவார் என்றதான காரியத்தை அவைகள் முன்னதாகவே அறிந்ததாக காணப்படுகிறது. அவர் யார் என்றதான அந்த காரியத்தை அறிந்ததாக காணப்பட்ட போதிலும் கூட அவைகள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி அங்கே வேண்டிக் கொண்டதாக காணப்படுகிறது. இதிலிருந்து துரத்தி விடாமல் எங்களை அந்த பன்றிக்குள்ளே போக உத்தரவிட வேண்டும் என்பதாக வேண்டிக் கொள்ளுகிறதாக காணப்படுகிறது. மார்க் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 12, 13 வசனங்களை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக அப்படி அந்த பிசாசுகள் வேண்டிக் கொண்டதான அந்த காரியத்தை கூட அடுத்த வசனத்தை வாசிக்கும் போது அங்கே அதன்படியே கட்டளையிட்டார் என்பதாக சொல்லப்படுகிறது. வாசியுங்கள்.
இயேசுவினிடத்தில் வந்து லேகியனாக பிசாசு பிடித்திருந்தவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டு பயந்தார்கள். பிசாசுகள் பிடித்திருந்தவனுக்கும் பன்றிகளுக்கும் சம்பவித்ததை கண்டவர்களும் அவர்களுக்கு விவரமாய் சொன்னார்கள்.
12, 13 வசனம்.
அந்த பிசாசுகளெல்லாம் அவரை நோக்கி பன்றிகளுக்குள்ளே போகும்படி அவைகளுக்குள்ளே எங்களை அனுப்பும் என்று அவரை வேண்டிக் கொண்டன.
இப்படியாக அந்த பிசாசுகள் என்ன வேண்டிக் கொள்கிறதாக காணப்படுகிறது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பன்றிகளுக்குள்ளே போகும்படி அவைகளுக்குள்ளே எங்களை அனுப்பும் என்பதாக அவரை நோக்கி வேண்டிக் கொள்கிறதாக காணப்படுகிறது. இவ்விதமாக ஒரு பிசாசாக அலைகிறதான அந்த காரியத்தை பிசாசை குறித்து சொல்லும்போது அது ஒரு மீட்பு இல்லாதான ஒரு நிலைமையிலே அலைகிறதான அசுத்த ஆவிகளாக காணப்படுகிறது. அப்படிப்பட்டதான அந்த மீட்பற்றதான மீட்பு இனி பிரயோஜனம் இல்லை என்று சொல்லத்தக்கதான அந்த அசுத்த ஆவிகள் இப்படியாக அந்த பன்றிகளுக்குள்ளே போகும்படியாக உத்தரவு கேட்டதான அந்த காரியத்திலே கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அங்கே தடை பண்ணவில்லை. அங்கே அவைகள் கேட்டுக்கொண்டபடியே அங்கே உத்தரவு கொடுக்கிறவராக காணப்படுகிறார். அவைகளுக்கு இப்படி செய்வாரானால் நாம் வேண்டிக் கொள்ளும் போதும் நாம் விண்ணப்பம் பண்ணும் போதும் எப்படிப்பட்டதான நிலைமையிலே காணப்பட்டாலும் அவர் செவி கொடுக்கிறவராகவே இருக்கிறார். நாம் அதற்கு எவ்வளவாக விசேஷித்ததான அனுபவத்தோடு ஒரு மனுஷனுடைய ஆத்துமா காணப்படுகிறது என்பதை குறித்து நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறவர்களாக காணப்படுகிறோம். இப்படிப்பட்டதான ஒரு பிசாசுனுடைய அந்த பிசாசுகளுடைய அந்த வேண்டுதலுக்கே தேவன் செவி கொடுத்து அவைகளுக்கு அதன்படியே உத்தரவிடுவாரானால் நாம் வேண்டிக் கொள்கிறதான அந்த காரியத்தை குறித்து அவர் எவ்வளவோ ஜாக்கிரதை உள்ளவராக காணப்படுவார் என்னதான காரியத்தை குறித்து நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இவ்விதமாக நாம் கூப்பிடுகிறதான எப்பேற்பட்டதான நிலைமையிலே காணப்பட்டாலும் அந்த கூப்பிடுதல், அந்த வேண்டுதல், அந்த விண்ணப்பம் அவர் செவி கொடுக்கிறவராகவே காணப்படுகிறார். அது அவருடைய செவிகளிலே எட்டுகிறதாகவே காணப்படுகிறது. ஆனாலும் அநேகர் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? இப்படி எல்லாம் விண்ணப்பம் பண்ணியும் அநேகர் ஜெபத்திற்கு பலன் அளித்ததான நிலைமையிலே காணப்படுகிறார்கள். அநேகர் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? தாங்கள் இப்படியெல்லாம் விண்ணப்பம் பண்ணினாலும் தங்களுக்குள்ளாக இன்னும் அதிக கேடான காரியங்களை இன்னும் வைத்து கொண்டிருக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். விட்டுவிடாததான அனுபவத்தோடு காணப்படுகிறதுனாலே அதை பெற்றுக்கொள்ளாமல் காணப்படுகிறார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. யாக்கோபு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசியுங்கள். யாக்கோபு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசியுங்கள்.
நீங்கள் துயரப்பட்டு துக்கித்தழுங்கள்.
4வது அதிகாரம் 3வது வசனம்.
நீங்கள் விண்ணப்பம் பண்ணி உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று
நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று
தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள்.
தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. இவ்விதமாக அநேகர் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? இப்படிப்பட்டதான விடுதலைகளும் ஆசீர்வாதங்களும் வேண்டும் என்பதாக விண்ணப்பம் பண்ணுகிறதான அந்த நேரங்களில் எல்லாம் விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் தங்களோடு வைத்திருக்கிறதான தேவனுக்கு பிரியமில்லாதான அந்த காரியங்களை விட்டுவிட வேண்டும் என்றதான அந்த காரியத்தையோ மறந்து விடுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்களை ஒதுக்கி வைத்துக் கொள்ள வேண்டும், அவை வேண்டாம் என்று தள்ள வேண்டும் என்றதான அந்த காரியத்தை குறித்தோ அவர்கள் மறந்தவர்களாக காணப்படுகிறார்கள். அதை என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை இன்னும் நிறைவேற்ற வேண்டும் என்றதான அந்த ஒரு எண்ணத்தோடு, இன்னும் அதை விட்டுவிடாதான அனுபவத்தோடு இருந்து கொண்டு விண்ணப்பம் பண்ணினாலும் அந்த விண்ணப்பம் கேட்கப்படாது என்பதாக சொல்லப்படுகிறது. அநேகர் அப்படிப்பட்டதான நிலைமையிலே தான் காணப்படுகிறார்கள். இங்கே வரும்போது ஜெபம் பண்ணும்போது, விண்ணப்பம் பண்ணும்போது அந்த விண்ணப்பத்திலே நாம் நமக்கு விருப்பமான காரியங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறவர்களாக காணப்படுகிறோம். இப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்கள் வேண்டும், விடுதலைகள் வேண்டும், இப்படிப்பட்டதான காரியங்களுக்காக எல்லாம் விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாக காணப்படுகிறோம். ஆனால் இந்த இடத்தை விட்டு கடந்து போகிற போதோ நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? அப்படிப்பட்டதான ஒரு நிலைமையும் இல்லாதவர்களாக, இன்னும் அநேகமான தேவனோடு பிரியமில்லாதான காரியங்களை நம்மோடு வைத்து கொண்டிருக்கிறவர்களாக காணப்படுகிறோம். அதை தான் செய்ய வேண்டும் என்பதாக, அதை தான் இன்னும் செய்ய வேண்டும் என்பதாக நினைத்து கொண்டு அதற்குரியதான எண்ணங்களோடு யோசனைகளோடு நாம் காணப்படுகிறதுனாலே நாம் விண்ணப்பம் பண்ணினாலும் அந்த விண்ணப்பம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, பிரயோஜனமற்றதாக இருக்கிறது, அது கேட்கப்படக்கூடாதான நிலைமையிலே இருக்கிறது என்பதாக கர்த்தருடைய வேதம் அறிவிக்கிறதாக காணப்படுகிறது. இவ்விதமாக நாம் எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும்? நம்முடைய தேவன் எப்படிப்பட்டதான நிலைமையிலே காணப்படுகிறதான எந்த மனுஷனானாலும் அவர்களுடைய விண்ணப்பத்தை அவர் கேட்கிறவராக காணப்படுகிறார். அதற்கு தேவையானது என்னதாக காணப்படுகிறது? விசுவாசமுள்ளதான ஒரு ஜெபம். தாங்கள் கூப்பிடுகிறதான தேவன், தாங்கள் விண்ணப்பம் பண்ணுகிறதான தேவன் அவர் எப்படிப்பட்டவர்? அவர் தன்னை எப்பொழுதும் பார்த்து கொண்டே காணப்படுகிறார். என்னுடைய ஜெபம் மறைந்திருக்கவில்லை, நான் பண்ணுகிறதான விண்ணப்பம் மறைந்திருக்கவில்லை, அவருடைய செவிகளிலே எட்டுகிறதாகவே காணப்படுகிறது. அதற்கு நிச்சயமாகவே பலன் உண்டு. ஆனாலும் அவருடைய சித்தத்தின்படியாக அவர் பலன் அளிக்கிறவராக காணப்படுகிறார். அவருடைய சித்தத்தின்படியே கொடுக்கிறவராக காணப்படுகிறார். அதற்காக நாம் காத்திருக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். இந்த வேளையிலும் கூட ஒவ்வொருவரும் தாங்கள் அடைந்து கொள்ள வேண்டியதான ஆசீர்வாதங்கள், நன்மைகள் ஒவ்வொன்றையும் அடைந்து கொள்ளும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். நோய்கள் வியாதிகளோடு காணப்படுகிறவர்கள் நோய் வியாதியிலிருந்து விடுதலை பெறும்படியாகவும், இன்னும் ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படும்படியாகவும், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாதவர்கள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாகவும், அதை குறித்ததான வாஞ்சியோடு விருப்பத்தோடு இன்னும் தங்களை தாழ்த்தி வறுமையாக்கி விண்ணப்பம் பண்ணும்போது, பரிசுத்தமாகுதலுக்காக கெஞ்சும் போது, அதற்கேதான பரிசுத்தமாகுதல் உண்டாகும் போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஆவியினாலே அவர் நிறைக்கிறவராக காணப்படுகிறார். அது வரைக்கும் நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? அந்த சுத்திகரிப்புக்காக, அந்த பரிசுத்தமாகுதலுக்காக இன்னும் கெஞ்சுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். என்னை சுத்திகரிக்க வேண்டும், பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பதாக இன்னும் வாஞ்சையோடு விருப்பத்தோடு அதற்காக கெஞ்சுகிறவர்களாக கூப்பிடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி கூப்பிடும்போது, விண்ணப்பம் பண்ணும்போது அதற்கேற்றதான ஒரு நிலைமை உண்டாகும் போது அவர்களை பரிசுத்த ஆவியினாலே அபிஷேகிக்கிற தேவனாக காணப்படுகிறார். ஆகவே ஒவ்வொருவரும் கேட்டதான சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு தாங்கள் கூப்பிடுகிறதான விண்ணப்பம் தேவன் கேட்கிறவராக காணப்படுகிறார். நிச்சயம் அதற்கு பலன் அளிப்பார் என்பதான விசுவாசத்தோடு வாஞ்சையோடு அவரை நோக்கி கூப்பிடுங்கள், விண்ணப்பம் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் பண்ணுவோம். நமக்காக மாத்திரமல்லாமல் நம்முடைய சபைக்காக, அப்பா அவர்களுக்காக, இன்னும் ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் வேண்டுதல் பண்ண வேண்டியதான ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள். அது அப்பொழுது இன்னும் அளவிட முடியாத ஆசீர்வாதங்களை தேவன் கட்டளையிடுகிறவராக காணப்படுகிறார். ஆமேன். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பாவுதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கும் தாவே. இம்மட்டுமாக எங்கள் பிதாவே இந்த காத்திருப்பு ஆராதனையின் ஆரம்ப பாகம் முதல் இந்த முடிவு பாகம் வரைக்கும் தேவரீர் தாமே கூட இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. கட்டளையிட்டதான உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நடப்பித்ததான கிரியைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருவருடைய வாஞ்சைகளையும் எதிர்பார்ப்புகளையும் தேவரீர் தாமே அறிந்து அதன்படியே கிரியை செய்கிறவராக நீர் காணப்படுவதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த வேளையிலும் கூட உம்முடைய ஜனங்கள் என்னென்ன காரியங்களுக்காக உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணார்களோ, விண்ணப்பம் பண்ணார்களோ, அதற்கு அதிகமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் விடுதலைகளையும் ஒவ்வொருவரும் அடைந்து கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருவரும் அதிக அதிகமான ஜெப வாஞ்சியும் ஜெப ஆவியும் உடையவர்களாக காணப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. ஒவ்வொருவரும் எங்கள் பிதாவை தடையின்றி எங்கள் பிதாவை விண்ணப்பம் பண்ணி நீர் பாடுபட்டு ஆயத்தம் பண்ணி இருக்கிறதா நம்முடைய விடுதலைகளை ஆசீர்வாதங்களை எங்கள் பிதாவை ஒவ்வொருவரும் சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கேட்டு எங்கள் பிதாவை ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கும் தாவே. உம்முடைய பிள்ளைகள் எங்கள் பிதாவை என்னென்ன எதிர்பார்ப்புகளோடு கடந்து வந்தார்களோ அதற்கு அதிகமான நன்மைகளோடு விடுதலைகளோடு ஆசீர்வாதங்களோடு திரும்ப செல்ல தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. இந்த வேளையிலும் கூட நோய்கள் வியாதிகளோடு கஷ்டப்படுகிறதான ஒவ்வொருவரையும் தேவரீர் தாமே எங்கள் பிதாவை கண்ணோக்கி பார்த்து விதமான நோய் வியாதியிலிருந்து எல்லாவற்றும் விடுதலை கொடுத்து பாதுகாக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. பேய் பிசாசின் உபத்திரவங்கள், கட்டுகள், சமாதான கேடுகள் எங்கள் பிதாவே கவலைகள் பாரங்களோடு பாதிக்கப்படுகிறதான ஒவ்வொருவரும் அவ்விதமான நிலைமையிலிருந்து விடுதலையாக்கப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. இந்த வேளையிலும் கூட எங்கள் பிதாவை நேரலையின் மூலமாக எங்கள் பிதாவை இதில் கடந்து கொண்டு காணப்பட்டதான நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கூட அதன் மூலமாக வருகிறதான ஆசீர்வாதங்கள் விடுதலைகளை ஒவ்வொருவரும் சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கும் தாவே. உம்முடைய பிள்ளைகள் கடந்து வந்ததான பிரயாணத்திலே நீர் கூட இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கும் தாவே. இன்னும் தங்கள் தங்கள் வீடுகளுக்கு புறப்பட்டு போகிறதான இந்த பிரயாணத்திலும் கூட எங்கள் பிதாவே தேவரீர் தாமே பாதுகாத்து சுபத்திரமாக தங்கள் தங்கள் வீடுகளிலே சென்று சேரத்தக்கதாகவும் அதன் பிறகு உம்முடைய திவ்ய பிரசன்னம் பாதுகாவல் ஒத்தாசை ஒவ்வொரு உண்மத்திலும் காணப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. இரவுக்குரியதான சகல ஆசீர்வாதங்களால் நிறைத்து பாதுகாக்க முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கும் தாவே. வருகிறதான அதிகாலை கூட சந்தோஷ மனமகிழ்ச்சியோடு ஏழடியார் ஒவ்வொருவரும் கண்டு களி கூறத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும். சகல காரியத்திலும் கூட இருந்தாலும் மீதியான நேரங்கள் சமயங்கள் எல்லாவற்றிலும் பாதுகாத்திலும் கிருபைக்குள் மறைத்தெல்லாம் கிருபையாரும் இரக்கமாயிரும் அன்பாயிருந்த மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம்ம நேரம் மேலே சபையனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.